ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராம்கிருஷ்ண ஹரி. ஏக்நாத் மகாராஜோடைய குரு கைங்கரியம் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏக்நாத் மகாராஜ் வந்து ஒரு வேத வைதீக இதில் வந்து பிறந்தவா. ஜனார்த்தன மகாராஜ் கிட்ட வந்து சிஷ்யனாக வந்து வைதீகமெல்லாம் அந்த இதெல்லாம் கற்றுன்ட்டு, ஆனால் அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற குழந்தையெல்லாம் என்ன பண்ணுறான்னா, எனக்கு ஞான யோகம் சொல்லிக் கொடுங்கோ, பக்தி யோகம் சொல்லிக் கொடுங்கோ அப்படின்னு நிறைய எல்லாம் கற்றுண்டு அப்படி இப்படி போயிடுறான். ஆனால் ஏக்நாத் மகாராஜ் வந்து அந்த மாதிரி இல்லை. அவருடைய இது முடிஞ்ச உடனே எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதுவுமே கேட்கல. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஏக்நாத் மகாராஜ் என்ன நினைக்கிறா அப்படின்னா, டடும் டுடும் அப்படின்னு நம்ம படிக்கிறதுனாலையும் சொல்கிறதுனாலையும் நமக்கு என்ன கிடைக்க போகிறது, நம்மளால் உணர முடியுமா, ஞானம் என்ன, பக்தி என்ன, நம்மளால் உணர முடியுமா, அதை வந்து நம்ம செஞ்சு பார்க்கணும், அதுக்கு தான் குரு கைங்கரியம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 12 வருஷம் ஜனார்த்தன மகாராஜ் கிட்ட கைங்கரியம் பண்ணுறா. எப்படி வந்து ஒரு உரல், அந்த உரலில் வந்து ஒரு நார்த்தங்காய் பொடியோ இல்லை வெல்லம் இல்லை வந்து வரமிளகா அந்த மாதிரி நம்ம பொடி பண்ணுறோம் அப்படின்னா அது பொடி ஆகும். ஆனால் அந்த உரலுக்கு வந்து எந்தவித சுவையும் தெரியாது. இனிப்போ துவர்ப்போ கசப்போ காரமோ எதுவுமே தெரியாது, அது உணர முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து உணரணும் அப்படின்னா நம்ம அதை வந்து செஞ்சு பார்க்கணும், கைங்கரியம் பண்ணணும் குருவுக்கு, அப்போ தான் நமக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்ற இதில் ஜனார்த்த மகராஜ் வந்து ஏக்நாத் மகாராஜ் ஜனார்த்தன மகாராஜுக்கு அந்த ரீதியில் கைங்கரியம் பண்ணுறா. ஜனார்த்தன் மகாராஜ் பார்க்குறா, இந்த குழந்தை வந்ததுலேருந்து நம்மக்கிட்ட எதுவுமே கேட்கலையே. ஒரு உத்தம குருவுக்கு என்ன லட்சணம் அப்படின்னா, நம்மளுடைய சம்சார பந்தத்துலேருந்து அப்படியே நம்மளை எடுத்துட்டு போய் அந்த நமக்கே தெரியாமல் அந்த ஞானத்தை நமக்கு கொடுத்து அழகாக வீட்டில் எல்லாமே குழந்தைகள் நல்லா படிப்பா, கல்யாணம் நல்லா ஆகும், அதெல்லாம் அப்படியே குரு வந்து பண்ணி கொடுத்து, எப்படி வந்து ஒரு நம்ம ரோஜா பூவை போடுறோம், ஒரு ஸ்படிகத்தை போடுறோம், ஒரு துளசி மாலையை போடுறோம், அந்த மாதிரி நம்மளை அப்படியே பகவான்கிட்ட வந்து கரை சேர்த்துடுவான். அதுதான் ஒரு உத்தம குருக்கு லட்சணம். அப்போ ஜனார்த்தன் மகாராஜ் நினைக்கிறா, இந்த குழந்தை இவ்வளோ வருஷம் நமக்கு இவ்வளோ கைங்கரியம் பண்ணியிருக்கே, நம்ம ஒன்றுமே கொடுக்கலையே, ஒன்றுமே பண்ணலையே அப்படின்ட்டு தான் தத்தாத்திரேயரை காட்சி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டா. தத்தாத்திரேயரும் ஏக்நாத் மகாராஜுக்கு காட்சி கொடுத்தா.
ஜனார்தன மகாராஜ் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, ஏகநாதன் வருவான், அப்படியே பகவானை நேரில் பார்த்துட்டா நம்ம எப்படி இருப்போம், சில பேருக்கு பைத்தியம் பிடிச்சிரும், சில பேர் மயக்கம் போட்டு விழுந்துருவா, அப்படி நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா? அந்த நிலையில் எந்த நிலையில் குழந்தை இருக்கோ அவன் வருவானே, அவன் சொல்லுவானே, அவனுடைய அனுபவத்தை நம்மக்கிட்ட வந்து சொல்லுவானேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஜனார்த்தன மகராஜ் வந்து ஏகநாதரை பார்க்கும்போது ஒன்றுமே எக்ஸ்பிரஷன் இல்லை, பாவமே இல்லாமல் தாம்பாட்டுக்கு வேலையை செஞ்சிட்ருக்கா. உடனே தத்தாத்திரேயர்கிட்ட வந்து கேட்குறான்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போது தத்தாத்திரேயருக்கே பயங்கர ஷாக்கு. என்னை பார்த்தா ஒன்றுமே பண்ணலை, இப்படியே ஒரு சுற்று சுற்றினா பிரதட்சணம்னு நினைக்கிறேன், அப்படியே பண்ணிட்டு அப்படியே கும்பிடு போட்டானா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அவன் என்னை பார்க்கும்போது நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், அவன் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலையா, அதனால் எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு பகவானுக்கு ஒரே குழப்பம். அப்போது ஏகநாதர்கிட்ட கேட்குறார் ஜனார்தன மகாராஜ், ஏகநாதா நீ போனியே, உனக்கு என்ன, நீ யாரை பார்த்த, நீ சொல்லவே மாட்டேங்கிறியே அப்படின்ன உடனே ஏகநாதர் சொல்கிறா, நான் உங்களை கேட்டேனா, நான் எதுவுமே உங்களை கேட்கலையே அப்படி. ஏன் நீ கேட்கல, நீ கேட்கணும் இல்லையா, இது வேணும் அது வேணும்னு என்கிட்ட நீ கேட்கணும் இல்லையா, நீ கேட்க மாட்டேங்கிறேன்னு தானே நானே உனக்கு அந்த வந்து தத்தாத்திரேயரை காட்சி கொடுக்க சொன்னேன், பகவானே உனக்கு காட்சி கொடுத்தானே அப்படின்னும் போது ஏக்நாத் மகாராஜ் சொல்கிறா, எனக்கு எல்லாமே நீங்கள் தானே, எனக்கு பகவானே நீங்கள் தானே, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. டெய்லி நான் உங்களை பார்த்துட்ருக்கேனே, டெய்லி எனக்கு காட்சி கொடுத்துட்டுருக்கேளே, இதை தவிர எனக்கு என்ன வேணும் அப்படின்னும் போது தத்தாத்திரேயருக்கு பயங்கர இது, இப்படி ஒரு சிஷ்யன் இருப்பானா, சிஷ்யன்லாம் இப்போல்லாம் எப்படி இருக்கா, குருக்கு மிஞ்சி போய் குருவை தோக்கடிக்கணும், அடுத்த ஒரு குரூப் ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் ஒருத்தர்லாம் சுற்றின்னு இருக்கா இல்லையா? ஆனால் குரு தான் எல்லாமே. ஒரு பகவான் வந்து நின்னா கூட எனக்கு குரு தான் எனக்கு பகவான் அப்படின்னு சொல்கிற ஒரு குழந்தைய பார்த்த உடனே பயங்கர ஒரு அதிர்ச்சி, அதிசயம். ஜனார்த்தன மகாராஜ்க்கு கண்ணில் தார தாரையாக தண்ணி வருது. இவ்வளோ வருஷம் எவ்வளோ பேருக்கு நான் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு ஞானமுடைய ஒரு குழந்தை எனக்கு ஒரு சிஷ்யனா இப்படி சொல்கிறானேன்ட்டு ரொம்ப அவருக்கு வந்து மெய் சிலிர்த்து போகிறது. இந்த குரு மேலே இருக்கிற இந்த ஒரு நம்பிக்கை, குரு மேலே அவருக்கு இருக்கிற அந்த பிரேமை, குரு தான் எல்லாமே நினைக்கக்கூடிய இந்த நம்பிக்கையினால ஏக்நாத் மகாராஜுக்கு என்ன நடக்கிறது அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ராம்கிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.